310, 310, 310, 310.
அதை அப்படியே கூடையிலே வச்சிடறா, தனியாக விடலாம்.
தீயாந்து எப்படி? 310, 310, 310, 310.
அதை கொட்டா அது கூடையோட வை.
அப்படி கூடையில வை.
அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை.
அப்படி வை, வச்சுட்டு
அதில் வை, அந்த கூடையில். கூட பக்கம் வை, கூட பக்கம் வை, பக்கம் வை.
அதுவும் பாறை, இது உரி பாடுற தேங்காய் பாறை.
அப்படியே இழுத்த மாதிரி பாயில கொச்சு விட்டு எடுத்து எடை போடுவாங்க. தூக்கி வச்சு வச்சு அந்த 310.
என்ன இது நூலா? என்ன இது மீன்ல?
அது அந்த பாசி.
நோய் மீன்.
அப்படி வை, அப்படி வை. கூட இல்லை, அப்படி வை. அப்படி வை. கூட இங்க கொண்டா, இந்த கூட இங்க கொண்டா.
கூடைக்கு மீன் இருக்கு, அதை போய் அள்ளிட்டு வாப்பா. கூடையில் பழுகுது பாரு, அள்ளி.
310 வாங்க. யாருக்கு வேலை இருக்கு?
அதில் போடாத, அதில் போட்டு.
அப்படி தம்பி அந்த கேஜி தீட்டா சொல்லு. தீட்டா போய்
வேலை பேச பட்டு பட்டுன்னு
315, 315, 315, 315, 315, 315, 315, 315, 300 போட.
10 கிலோனா போட்டு கொடுக்க மாட்டாங்க. மொத்தமா எடுத்து அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை, இருக்கு.
315, 315, 320, 320. இப்ப தீட்டாப்பா. 320, 320, 320.
அங்கே தூக்கி வந்து விடு ஆயாட்ட.
கேஜி எப்படி? 320, 320, 320, 320, 25, 325, 325, 330, 330,
கேஜி தட்டி விட்றான்.
உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிடுங்க பாருங்க.
330, 330, 330, 330, 35, 35, 335, 340, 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 340.
340 ரூபா ஓடுது பாறை. உங்களுக்கு போட்டோ அனுப்பியிருக்கேன் பாருங்க. சின்ன மீன் பாருங்க, ஒரு 20 கிலோ இருக்கும். ஆமாம், உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்க. பெரும்பாறை, மஞ்சப்பாறை. அது இல்லாமல் ஒரே ஒரு இது அதான் கண்டாங்கி பாறை இருக்குது, ஒன்றே ஒன்று 1 கிலோ இருக்கும். பாக்கி இது பெரும்பாறை இருக்குது, ஒரு 5 6 7 பீஸ் பெரும்பாறை இருக்குது. மஞ்சப்பாறை ஒரு 5 பீஸ் இருக்குது. ஒரு அரைக்கோலா இருக்குது.
யார் கேள்வி? 40,
அது தனியாக. அது இது சின்ன மீனை மட்டும் பஸ் விட்றாங்க, எல்லாம் விட்றாங்க.
என்ன அரைக்கோலை விடுக்குறேன்.
340,
கடிப்பா இல்லை, இது அப்படியே வை, அப்படியே
அவர் போட்டு வரணும். ஒரு 500 கிலோ
49,
வை.
சூறாக இருக்குமா, போட்டு ஒடியாருது.
50, 59, 60, 69, 70, 75, 80, 85, 85, 85, 385, 400, 400, 400, 400,
வேறு அதுக்கு ஐஸ் எடுக்க அனுப்பியிருக்கேன், 10 ஐஸ் எடுக்க அனுப்பியிருக்கேன் வண்டியை. ஏங்க எத்தனை பஸ் அதில் எத்தனை பஸ்க்கு மீன் இருக்குல்ல? அதில் எத்தனை பஸ்க்கு மீன் இருக்கு?
ஆ?
405.
28 பாசனமாக எடுத்துருக்காங்கங்க.
405.
ஃபுல் பேக்கிங்.
405. 405.
இதை விட்டாரா 405 ரூபா ஓடுது.
405. 410. 410.
410 ரூபா ஓடுது அந்த சின்ன மீன்.
410. 410.
நல்லா
உயிர் தூண்டி மீன்.
410. 410. 410.
11 11மா.
11.
11மா.
411. 20.
1மா.
21. 21.
டகுல் காட்டும் டகுல அடிச்சு.
அண்ணா
461.
சரிண்ணா.
461. 461. 461.
ஏய் தப்பா ஓடுதுடா பாடுறாங்க.
461.
ஆ இப்போ கரெக்டாக ஓடுதுடா.
461. 461. 70.
பிபிஆரா போலாமா?
470. 470.
1.
71. 471. 471. மத்தமெல்லாம் வாங்க மாட்டாங்க.
அது கருவா பிறவை கருவா மரம்லாம் எடுத்துகிட்டு போவோம்.
71. 461. 71. 71. ஓதாரம் 1. 71. 72. 72. 72. 472. 72. 72.
ம், எடுத்து
3 3 ரூபா.
ஓதாரம் 2. 73. 73. 73. 75.
6 ரூபா.
76. 76. 76. 476.
நீ வாங்கு.
ஓதாரம் 6, 2000 6, வெள்ளை இருக்கா 6, 7 இருக்கா 6.
ஏ சின்ன மீன் இதை தான் எடுத்து சொல்கிறேன். கருவா அது மரம்
476 வெள்ளை இருக்கா
476.
6. எத்தனை இரு
ஏலம் ஓடிட்டு இருக்கு. ஏலத்துக்கு யார்ட்டையும் வாங்கி
எது கேட்டாதான் என்ன?
நமக்கு வேணாம்பா.
80. 480. 480.
அது பிபிஆர் தான் பேர் தெரிஞ்ச விஷயம் தான்.
480.
தெரியாதா கண்ணாடியா?
480.
சொல்லு
450 ரூபாய் முடிச்சிட்டு
குண்டா.
போல. யா என்னடா இது? அம்மா நீ கோபமா இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல பசிக்க தான் செய்ய போகுது.
480. 480.
நீ சிரிக்கலன்றதால பசிக்காம இருக்குமா என்ன?
480.
என்ன சொல்றீங்க?
480.
பசி எடுக்க தான் செய்யும்.
480. உதாரம் 80.
ஒரு நிமிஷம் கத்தாதம்மா.
ஆமா, எல்லாம் ரெண்டு மூணு பேர் ஒதுங்கியாச்சுமா.
குண்டான்ல அடிக்க வச்சிரியா?
அப்புறம்
இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் இருப்போம்.
குண்டால அள்ளுறதுதான் அதை.
நான் பண்ண வேலை முடிஞ்சேன் கத்திக்கிட்டு எடுத்துக்கிட்டு.
குண்டான்ல அடுக்கியா?
இன்னும் ஏலம் முடியலை.
முடியட்டு.
முடியல தான். முடியலன்னா அள்ளி வச்சா முடிஞ்சவங்க வேற போட்டு போக.
எங்கள் பெரியம்மாவுக்கு வாய் வலிக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க.
குண்டான எப்படி நான் எடுக்கிறேன்.
இருக்குது.
ம், எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க.
200, 250.
50 ரூபா.
259 ரூபா.
59.